ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கடுப்பான ஒரு வீடியோ வந்துட்டு இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. லைவ்லையும் அதான் போயிட்டு இருக்கு. என்னன்னா Nixon னோட செயல்கள் நிறைய பேருக்கு இன்னுமே வந்து கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. Nixon பண்ண வேலைக்கு கண்டிப்பாக Nixon ஓட அப்பா உள்ள வரமாட்டார், அந்த அசிங்கத்தை தாண்டி அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். பட் லாஸ்ட்டாக வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் சொம்பு தூக்கின ஒரு விஷயத்தால, நான் கோவத்தை விட்டுறேன் அப்படி சொன்ன விஷயத்தால, அர்ச்சனாவால் இந்த வாய்ப்பு Nixon உக்கு கிடைச்சதால நம்ம Nixon ஓட அப்பா உள்ள வந்தார். வந்து செம ஷாக்கிங் கொடுத்தாரு Nixon உக்கு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார், அதை promo வில் பார்த்துருப்போம், சூப்பராக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து அர்ச்சனாவுக்கு வந்துட்டு நன்றி சொன்னார், விஷ்ணுக்கு நன்றி சொன்னார், Vichithra அவங்களுக்கு நன்றி சொன்னார். நல்ல ஒரு ஸ்பீச் கொடுத்தார், சூப்பராக இருந்துச்சு. இவருக்கும் Nixon உக்கும் முதல்லேருந்தே வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு Nixon சொல்லும் போதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அதே மாதிரி Nixon வந்துட்டு சுயசரிதை அப்படின்னு ஒரு ஸ்டோரி சொல்லும்போது அவங்கள வந்துட்டு அடிவாங்க விடுங்க, அவங்கள அடித்து திருந்துட்டோம் அப்படிலாம் வந்துட்டு ஒரு கேவலமான மட்டமான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாப்புல. பெற்றோர்கள் மேலே வந்துட்டு ஒரு பெரிய பொய்யான குற்றச்சாட்டை வச்சிருப்பார். அப்பயே நம்மளுக்கு தோணுச்சு இவரெல்லாம் எங்கே உருப்பட போறாருன்னு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட விரிசலுக்கு உண்டான காரணமும் இப்போ அழகாக தெரிஞ்சு போச்சு. என்னன்னா மனுஷன் வந்து நல்லா உட்காந்து தின்னுட்டு இருக்காப்புல. யார்? நம்ம Nixon. அவங்க அப்பா இவரை பார்க்க வந்திருக்காரு. யார்? Nixon ஐ பார்க்க வந்திருக்காரு. அங்கேருந்து இவருக்காக அவர் தனியாக உட்காந்துட்டு இருக்காரா. அதை பார்த்து நம்ம அர்ச்சனா வந்துட்டு Nixon கிட்ட சொல்கிறாங்க, டேய் உங்கள் அப்பா அங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்காரு, நீ என்னடா இங்கே பேசிகிட்டு இருக்க, போடா அவங்க அப்பா கிட்ட போய் பேசுடா அப்படின்னா இவர் கூலா, அதான் பாய்ஸ்லாம் பக்கத்தில் இருக்காங்களா அவங்க கூட பேசட்டும். அப்போ இவங்க டேய் அவர் யாருக்காக இந்த வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா இவர் சிரிச்சிட்டு பாய்ஸ்க்காக வந்தார். எவ்வளோ கடுப்பு பாருங்க. இதை அவங்க அப்பா திரும்ப லைவ்ல பார்த்தாருன்னா எவ்வளோ மன வருத்தம் அவருக்கு வரும். ஒரு தந்தையை வந்துட்டு கொஞ்சம் கூட மதிக்க தெரியாத இந்த Nixon உக்குலாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு தந்தை கிடைச்சிருக்காரு பாருங்க, கொடுமை. அதனால வெளு வெளு வெளுத்திருக்காப்புல. அப்பயும் இந்த திருந்த மாட்டார் இந்த Nixon. அப்போ அவங்க திரும்ப வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் அவர் இருக்கிற வரைக்கும் அவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு கம்முன்னு இரு, அவர் போகும்போது சந்தோஷமாக போவார், நம்மளால் ஏதோ முடிஞ்சது அவ்வளோதான், நான் பார்ப்பேன், திரும்ப நீ உங்கள் அப்பா கிட்ட போகிறேன் அப்படின்னதுக்கப்புறமா மண்டை ஆட்டிட்டு சரி நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு உட்கார. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்னத்தை சொல்லுவீங்க? இவருக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சில பேர் வராங்க. இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி Nixon மாதிரி குழந்தைகள் வந்து பிறந்து அவங்க பண்ணுற அந்த அட்டுழியங்களை பார்த்து தான் அவங்களாம் திருந்துவாங்க. ஏன்னா இன்னுமே ஒரு சில பேர் நல்ல பையன், தங்கமான பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கும் நல்ல ஒரு மகனாக இருக்கிறது கிடையாது. இந்த bigboss கேம்லேயும் ரொம்ப கேவலமான ஒரு விளையாட்டை கொடுக்குறாப்புல. இவருக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சில பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்லுவீங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்துட்டு யாருமே செய்யாத விஷயத்த இங்கே வந்து அர்ச்சனா வந்துட்டு பண்ண விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் இதையும் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அர்ச்சனா வந்து முட்டு கொடுக்கறதுக்காக அவங்க வீடியோக்காக அந்த கேமராக்காக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இதை வேறு நீங்கள் சொல்கிறீங்களான்னு. அந்த கேமராக்காகவாவது பண்ணணும் ஒரு எண்ணம் வந்துச்சுல அவங்களுக்கு, அது ஏன் மற்றவங்களுக்கு வரல? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.